ஓம் நமச்சிவாய. பொல்லாத வினைகள் இல்லாமல் போவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். அம்பிகையின் துதி நூல்களில் முதலிடம் வகிப்பது ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். இதை உபதேசித்தவர் ஹயக்ரீவர், உபதேசம் பெற்றவர் அகஸ்திய முனிவர். உபதேசம் செய்தவரும் சாதாரணமானவர் அல்ல, உபதேசம் பெற்றவரும் சாதாரணமானவர் அல்ல. ஞானத்தின் வடிவமே ஹயக்ரீவர். அப்படிப்பட்டவர் லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் செய்திருக்கிறார். உபதேசம் பெற்ற அகஸ்தியர் மகாமுனிவர் எனில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் எந்த அளவுக்கு உயர்ந்ததாக மேன்மையானதாக இருக்க வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லலிதா சகஸ்ரநாமத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கையில் சொன்னால் ஸ்ரீ லலிதாம்பிகையே நேரில் தரிசனம் தந்து அருள் புரிவார் என்பார்கள் ஆன்மீக ஆன்றோர்கள். அனைத்து மங்களங்களையும் அருளும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை ஸ்ரீ சக்கரத்தின் முன் பாராயணம் செய்வது மிகவும் விசேஷம். நவராத்திரி புண்ணிய காலம், பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை முதலான நாட்களில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை படிப்பதும் காதால் கேட்பதும் நல்லது. இதனால் சகல சௌபாக்கியங்களும் நம்மை தேடி வரும். பாராயணம் நிறைவு பெற்றதும் அம்பிகைக்கு தேன், கற்கண்டு முதலான எளிமையான நைவேத்தியங்களை படைக்கலாம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வதால் ஏற்படும் பலன்களை பலஸ்ருதியிலும் பலன் சொல்லும் ஸ்லோகம் கூறுகிறது. உலகத்தையே அம்பிகையாக நினைப்பவர்களிடம் துயரங்கள் நெருங்குவதில்லை. வாக்கில் தேவி வந்து அமர்ந்து கொள்வாள். கலைகளில் சிறப்படைவர். இவர்கள் தரும் ஆசிகள் பலிக்கும். ஏவல், பின்னி, சூனியம், பொல்லாத வினைகள் என எது எதிர்த்து வந்தாலும் சரி, அவற்றிலெல்லாம் இருந்து ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் நம்மை காப்பாற்றி பாதுகாக்கும். பிரத்யங்கிரா தேவியும் சரபமூர்த்தி இருவரின் அருளும் கிடைக்கும். இரண்டு தெய்வங்களும் கெட்ட விஷயங்களை அடித்து விரட்டும். லலிதா சகஸ்ரநாமம் சொல்லியபடியே விபூதியின் மேல் கை வைத்திருந்தால் அந்த விபூதியில் எனர்ஜி பரவும். அந்த விபூதியில் நெற்றில் இட்டு கொண்டால் கெட்ட கனவுகள் வராது. வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் அருள்வாள் அம்பிகை. அம்பிகை அருள் பெற லலிதா சகஸ்ரநாமத்தை படிப்போம், பலன் பெறுவோம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.